அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இந்த நூற்றாண்டின் ஒரு தொற்று நோய் மன அழுத்தம். அது பல லட்சம் டாலர் தொழிலை போன்றது. இயேசு சொன்னார், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உங்களிடம் சமாதானம் உள்ளது. நீங்கள் ஒரு கிறிஸ்தவராக இருந்தால் உங்களிடம் சமாதானம் இருக்கும். கிறிஸ்துவை உங்கள் இரட்சகராக நீங்கள் பெற்றிருந்தால் சமாதானத்தை நீங்கள் அடைந்திருப்பீர்கள். அவர் உங்களில் வாழ்கிறார். உங்களிடம் சமாதானம் உள்ளது. நேற்று உங்களிடம் புயலை பற்றி ஒரு உதாரணம் சொன்னேன். அப்போது நீரின் மேல் பகுதியில் அலைகள் இருக்கும். அவை வேகமாக மேலே எழும், அமைதியின்றி இருக்கும். ஆனால் அந்த நீரின் ஆழத்தில் அங்குள்ள நீர் சலனமின்றி மிக அமைதியாக இருக்கும். அதை ஒப்பிட்டு நம்மை பார்ப்போமேயானால் நமது வாழ்வில் மேலோட்டமாக கொதிப்பு தெரியும், அது கண்கூடாக இருக்கும். எனவேதான் சமாதானம் அமைதியான இருதயத்தோடு ஒப்பிடப்படுகிறது. நமக்கு என்ன ஒரு மோசமான சூழ்நிலை இருந்தாலும் நாம் அமைதியான ஒரு இருதயத்தோடு இருக்கலாம். நான் விசுவாசிப்பது என்னவென்றால், பலரை விட சிலருக்கு மட்டுமே அது சுலபமாக உள்ளது. அது சரியல்ல என்று நான் நினைக்கிறேன். ஆனால் தேவன் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக படைக்கிறார். எனவே நமக்கு கடினமாக தோன்றும் விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என் கணவர் எல்லாவற்றையும் சுலபமாக அறிந்து கொள்வார், எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். எனவே எங்கள் நாற்பத்தெட்டரை ஆண்டு கால திருமண வாழ்வில் அவர் ஒரு தூய்மையான சமாதானத்தின் பிரதிபலிப்பாக உள்ளார். மறுபுறத்தில் எதற்கெடுத்தாலும் நான் என் நகத்தை கடித்துக் கொண்டிருப்பேன். அது எப்பொழுதும் நிகழும். ஆக சமாதானம் எனக்கு சுலபமாக இல்லாவிட்டாலும் காலப்போக்கில் சமாதானமாக இருப்பதை அறிந்தேன். ஒரு உண்மையை சொல்கிறேன், என் வாழ்வில் முன்பிருந்ததை விட இப்போது நான் சமாதானமாக உள்ளேன். என் வாழ்வில் முன்பிருந்ததை விட இப்போது நான் அதிகமான பொறுப்போடு உள்ளேன். எனவே நான் சமாதானத்தோடு இருப்பதை அறிந்தது போல் நீங்களும் சமாதானத்தை அறிய வேண்டும். அதாவது நான் சமாதானத்தை அறியும் போது நீங்களும் சமாதானத்தை அறியலாமே. இப்போது வார்த்தையை போதிப்பதை நான் விசுவாசிக்கிறேன். அதன் வல்லமையால் மக்களுக்கு தேவையான விடுதலை கிடைக்கின்றது. ஏனென்றால் வார்த்தையில் வல்லமை உள்ளது. அதன் மூலம் மக்களிடம் உள்ள கட்டுகள் அகற்றப்படுகின்றன. அதன் அர்த்தம் உங்களுக்குள்ள எல்லா மன அழுத்தமும் மாயமாகிவிடும் என்பதல்ல. அதற்கான அறிகுறிகள் உங்களிடம் தோன்றும். அப்போது சில விஷயங்கள் அகற்றப்படும். இனிமேலும் அப்படி நீங்கள் வாழ வேண்டியதில்லை என்ற ஒரு வெளிப்பாட்டை நீங்கள் பெறுவீர்கள். மத்தேயு அதிகாரம் பதினொன்று வசனம் இருபத்தெட்டு.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் உங்களை விடுவித்து உங்கள் ஆத்துமாக்களை தூய்மையாக்குவேன். அது எனக்கு எப்படி தோன்றுகிறது என்றால், மன அழுத்தமின்றி வாழ நான் உங்களுக்கு போதிப்பேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். இந்த இரண்டு வேத வசனங்களும் நான் சொல்ல முயற்சிப்பதை நிரூபிக்கிறது. நாம் வசனம் இருபத்தெட்டை படித்தால் அது இயேசுவிடம் நம்மை அழைப்பதை அறியலாம். அவர் நமக்காக அதை நிகழ்த்துவார். நீங்கள் அதிகமாக பாரம் சுமந்தால் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அதை நம் மனதில் ஏற்று நாம் அவரிடம் செல்ல வேண்டும். இயேசுவே, இதோ நான், அதை செய்வீராக. உடனே அவர் சொல்வார், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்று என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். என்னிடம் கற்றுக்கொள் என்பதன் அர்த்தம் உங்கள் வலி நீங்கி நிம்மதியும் புத்துணர்ச்சியும் மகிழ்ச்சியும் என்னிடம் பெறலாம் என்பதாகும். ஆனால் நான் எப்படி வாழ்ந்தேன் என்று நீங்கள் கவனிக்க வேண்டும், என்னை பின்பற்ற வேண்டும், நான் செய்வதைப் போல் நீங்களும் காரியங்களை செய்ய வேண்டும் என்று அவர் சொல்கிறார். நுகத்தை என்ற சொல்லை அவர் பயன்படுத்துகிறார். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு, அதன் அர்த்தம் நமக்கு புரியாமல் இருக்கும். எனவே என்னிடம் உள்ள ஒரு படத்தை உங்களிடம் காட்டி நுகம் என்றால் என்ன என்பதை உங்களுக்கு நான் விளக்க விரும்புகிறேன். இதுதான் எருதுகளின் நுகம் ஆகும். இவை ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கும். ஏனென்றால் இரண்டு எருதுகளும் சேர்ந்து சுமையை இழுக்கும்போது அது மிகவும் சுலபமாக இருக்கும். இயேசு அடிப்படையில் நமக்கு சொல்கின்றார், நீங்கள் என் நுகத்தோடு இருந்தால், என்னோடு இணைந்து இருந்தால், உங்கள் வாழ்வு முழுவதிலும் உங்களோடு நானும் இருப்பேன். அதனால் உங்கள் சுமை எளிதாகும். இயேசு சொல்வதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு இன்னொரு ஒப்பீடும் உள்ளது. அது இதுதான் என்று விசுவாசிக்கிறேன். என்னுடன் நெருக்கமாக இரு, என்னுடன் இணைந்து இரு, எல்லா சூழ்நிலையிலும் என்னோடு இரு, அதில் கவனமாக இரு, பிறகு நான் செய்வதை பார், என்னை நீ பின்பற்றி இரு. அதை நீ செய்தால் எந்த ஒரு நேரத்திலும் நீ மன அழுத்தத்தோடு வாழ மாட்டாய். அந்த வழியை நீங்கள் பின்பற்றலாம். அது என்ன என்பதை நீங்கள் அறிய விரும்புகிறேன். அதுதான் ஒரு நல்ல ஜெபம், ஒரு அருமையான ஜெபம். தேவனே, உமது வழியை போதியும். வேதம் சொல்கிறது, இஸ்ரவேலர்கள் தேவனின் செயலை பார்த்தார்கள். ஆனால் தேவன் மோசேக்கு தமது வழியை போதித்தார். இஸ்ரவேலர்கள் அற்புதத்தை விரும்பினார்கள். அநேக மக்கள் இன்று அற்புதத்தை விரும்புகிறார்கள். தேவனே, இதை விலக்கிடுவீர், தேவனே, இந்த சூழ்நிலையை மாற்றிடுவீர், அப்போது என் வாழ்வில் அழுத்தம் இருக்காது. ஆனால் மோசே அதில் ஆழமாக சென்றார். எனவே நீங்களும் அதில் ஆழமாய் செல்ல வேண்டும். பிறகு இப்படி சொல்லுங்கள், தேவனே, என் சூழ்நிலைகள் எதை செய்தாலும் அது நடக்கட்டும், உமது வழிகளை எனக்கு போதிப்பீர். இதை நீர் கையாள்வதைப் போல நானும் கையாளுவதற்கு எனக்கு போதிப்பீர். இதற்கு மேலும் நாம் சொல்ல வேண்டுமா?
நேற்று உங்களுக்கு நான் சொன்னேன், என்னை சுற்றியுள்ள மக்களின் வாழ்வை மாற்றுவதற்காக என் வாழ்வில் அதிக நாட்களை கழித்தேன். தேவ் செய்வது எனக்கு பிடிக்காவிட்டால் அவரை மாற்ற முயற்சிப்பேன் என்று. உங்கள் பிள்ளைகளை நீங்கள் நேசிப்பீர்கள், ஆனால் அவர்களின் எல்லா நடவடிக்கைகளும் உங்களுக்கு பிடிக்காது. என் பிள்ளைகளை நான் நேசிப்பேன், ஆனால் அவர்களின் எல்லா நடவடிக்கைகளிலும் நான் ஆர்வமாக இருக்க மாட்டேன். என்னுடைய ஒரு பிள்ளை என்னைப் போலவே பிரச்சனைக்கு உரியவன். எனவே அவனை கையாள்வது ஒரு இரவு பயங்கரம் போல இருக்கும். அவனை மாற்ற நான் முயற்சிப்பேன், தேவை மாற்ற முயற்சிப்பேன், என் குழந்தைகளை மாற்ற முயற்சிப்பேன், என் ஊழியம் வளர முயற்சிப்பேன். முயற்சி, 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 முயற்சி. ஆனால் அது வேலை செய்யாது. அது எப்போதும் வேலை செய்யாது. ஏனென்றால் என்னை சுற்றியுள்ளவைகளை நான் மாற்றுவதற்கு தேவன் விரும்பவில்லை. இதை சொல்வதன் மூலம் உங்களை குழப்ப நான் விரும்பவில்லை. ஆனால் நான் உங்களிடம் சொல்வது என்னவென்றால், உங்களை சுற்றியுள்ள எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு தேவன் விரும்பவில்லை. உங்களை மாற்றவே அவர் விரும்புகிறார். இப்போது ஒரு விஷயத்தை நான் உணர்கிறேன். அது என்னுடைய தலையின் மூலம் வெளிப்பட்டது. தேவன் எனது சூழ்நிலைகளெல்லாம் மாற்றுவதற்கு விரும்பவில்லை. காரணம், அது எனக்கு ஏற்றதாக இல்லை. அது அவர் விரும்பியபடியாகவும் இல்லை. அவர் என்னை மாற்றிடவே விரும்பினார். என்னை மாற்றவே விரும்பினார். இயேசு சொன்னார், என்னை பின்பற்று என்று. <laughs> என்னை சுற்றி வா, உன் வாழ்வை அற்புதமாக்குகிறேன் என்று அவர் சொல்லவில்லை. என்னை கவனி, நான் செய்வதை நீ செய்வதற்கு அறிவாய் என்றுதான் கூறினார். இந்த அருமையான நற்செய்தியை நான் தொடர விரும்பிய போது இன்று காலையில் தேவன் அதில் சில விஷயங்களை இணைத்தார். அது இங்குள்ள மக்களுக்காக தேவன் வழங்கியுள்ள வார்த்தை என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்று காலையில் ஆராதனை நேரத்தில் இங்கு நான் இருந்தபோது தேவன் அதை என் இருதயத்தில் வைத்தார். முதலில் அதை ஒரு எழுச்சியூட்டும் விஷயமாக நினைத்தேன். பிறகு அதை என் போதனையில் சேர்க்க வேண்டும் என்று உணர்ந்தேன். நாம் சங்கீதம் முப்பத்தி ரெண்டை பார்ப்போம். அதில் வரும் முதல் ஐந்து வசனங்களை பற்றி பேச விரும்புகிறேன். அது குற்ற உணர்வு மற்றும் நிராகரிப்பு பற்றியது. முதலில் அது என் நற்செய்தியில் இல்லை. பிறகு அதை நான் பேச தேவன் விரும்புவதை உணர்ந்தேன். அதுதான் நமக்குள்ள குற்ற உணர்வு மற்றும் நிராகரிப்பு. நான் விசுவாசிப்பது என்னவென்றால், இங்குள்ள அநேக மக்கள் நான் இருந்ததை போல் இருக்கின்றார்கள். அவர்கள் எந்நேரமும் குற்ற உணர்வோடு உள்ளார்கள். உள்ளபடியே நீங்கள் தவறை உணராதவரை நல்லதை உணர முடியாது. அது என் அனுபவம். நான் குற்ற உணர்வோடு வளர்ந்தேன். காரணம், என் தந்தை என்னை தவறாக நடத்தினார். அது என் வாழ்க்கை பிரச்சனையானது. எனவே எப்போதும் குற்ற உணர்வோடு இருந்தேன். என் பாவங்களுக்கு நான் மன்னிப்பு கேட்டபோதும் அந்த குற்ற உணர்வு என்னிடம் இருந்தது. ஆனால் அவை எல்லாமே மன அழுத்தத்தோடு உள்ளதல்ல. நான் சொல்வதை கேளுங்கள். மன அழுத்தம் என்ற அந்த சுமையோடு வாழாதீர்கள்.
நம்மிடம் ஏதோ ஒரு தவறு உள்ளதாக நினைக்காதீர்கள். நான் ஏன் சரியானதை செய்யக்கூடாது? இந்த வெறுமையான உணர்வு இருந்தால் தேவன் வெறுப்படைவார், உங்களிடம் திருப்தியாக இருக்க மாட்டார். நான் மற்றவைகளை போதிப்பது ஒரு பிரச்சனை அல்ல. இன்று இதை போதிப்பதை நான் விரும்பினேன். மன அழுத்தத்தை நிர்வகிப்பது எப்படி என்று நான் போதிப்பது எனக்கு ஒரு பிரச்சனை அல்ல. இதை நீங்கள் உணராவிட்டால் உங்கள் வாழ்வில் எல்லாமே பிரச்சனையோடு இருக்கும். ஏனென்றால் நாம் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட உணர்வோடு உள்ளோம். நம்மை பற்றி மோசமாக நாம் நினைக்கிறோம். எனவே எதையும் நம்மால் சரியாக செய்ய முடியாது. பிறகு நமக்கு நிகழக்கூடிய எல்லாமே நம்மை விளிம்பில் நிறுத்திவிடும். ஒரு முறை பிரஷர் குக்கரை பற்றிய ஒரு உதாரணத்தை தேவன் எனக்கு அறிவித்தார். நான் வளர்ந்தபோது அதை பயன்படுத்திய அளவுக்கு எல்லாரும் அதை பயன்படுத்துகிறார்களா என்பது எனக்கு தெரியாது. என் தாயாரிடம் ஒரு பிரஷர் குக்கர் இருந்தது. அதை பற்றி சொல்கிறேன். அது ஒரு பயமுறுத்தும் குடுவை. அவர் அதில் உணவுப் பொருளை வைப்பார், மூடியை பொருத்துவார், அதை அடைப்பார். பிறகு அதை திறக்க முடியாது. அதன் மேலே சலசலப்பு வரும். பிறகு அதிலிருந்து நீராவி வெளியேறும், தொடர்ந்து வெளியேறும். அப்போது உள்ளே உணவு தயாராக இருக்கும். அது வேகமாக நிகழும். விசில் வேகமாக அடித்துக் கொண்டிருக்கும். அந்த நேரத்தில் எப்போதும் என் தாயார் சொல்வார், அதை தொடாதே, அதை தொடாதே, அதை தொடாதே என்று. நானும் அந்த பிரஷர் குக்கரை போல் இருக்க விரும்பினேன். என் உள்மனதில் எல்லா நினைவுகளும் இருந்தது. அதில் ஆவிக்குரியதும் இருக்கலாம். நானும் ஒரு வாரத்தில் பலமுறை திருச்சபைக்கு சென்றேன். அவை என் மனதை விட்டு நீங்கவில்லை. என்னிடம் என்ன தவறு உள்ளது? என்னால் ஏன் எதையும் சரியாக செய்ய முடியவில்லை? நான் சொல்வது யாருக்காவது புரிகிறதா? என் பார்வைக்கு நீங்கள் வெகுளியாக உள்ளீர்கள். என் உள்மனம் வெடித்தது. அப்போது சொல்வேன், இந்த வெறுப்பை வீட்டில் எல்லோரும் மீதும் காட்டுவேன். யாராவது இதை சரி செய்யுங்கள் என்பேன். <laughs> நான் சொல்வது உங்களில் எவ்வளவு பேருக்கு புரிகிறது? சாதாரண விஷயங்களில் கூட நான் மிகவும் ஆவேசப்படுவேன். ஏனென்றால் எல்லா நேரமும் நான் மன அழுத்தத்தோடு இருப்பேன். <laughs> பிறகு அது என் சூழ்நிலை என்று நினைப்பேன். நேர்மையாக சொல்கிறேன், என் உள்மனதில் உள்ள கவலைகள் தான் அதற்கு காரணம். பிறகு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் யாராவது என்னை தொட்டால் என்னை யாராவது தொட்டால் நான் ஆவேசப்படுவேன். பிரஷர் குக்கரை போலவே இருப்பேன். எனவே உங்களிடம் நான் சொல்ல விரும்புவது, இந்த நிலைமை மாறினால்தான் நீங்கள் முன்னேற முடியும். எனவே இந்த இடத்திலிருந்து நீங்கள் வெளியே சென்றவுடன் இப்போது உங்களுக்கு இருக்கும் நிலைமையை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து எண்ணி பார்க்காதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னை பாருங்கள், ஒரு உண்மையை சொல்கிறேன். நாம் எல்லோரும் பரிசுத்தம் இல்லாதவர்கள், நானும் தான். எனவேதான் இயேசு நமக்காக வந்தார். இங்கே இருக்கும் யாரும் எல்லாவற்றையும் சரியாக செய்யப்போவதில்லை. ஒரு நாள் கூட அது நடக்காது, ஒரு நாளும் நடக்காது. இன்று இந்த கூட்டத்திற்கு வரும் வழியிலும் நாம் எல்லோரும் பாவம் அடித்துள்ளோம்.
வரும் வழியில் பாவம் செய்துள்ளோம். அது உங்களுக்கு <laughs> தெரியுமா? வேதம் சொல்கிறது, நம் பாவங்கள் நம் எண்ணத்திலும் வார்த்தையிலும் செயலிலும் இருக்கும் என்று. இந்த நாளை பொறுத்தவரை என் எண்ணங்கள் எல்லாம் அருமையானவை என்று நான் சொல்ல மாட்டேன். தேவனுக்கு நன்றி, என் தவறை அகற்றுவதை இப்போது அறிவேன். நாம் இப்போது சங்கீதம் முப்பத்தி ரெண்டு ஒன்றை பார்ப்போம். இங்கிருப்பவர்களும் டிவியில் இதை பார்ப்பவர்களும் அக்கறையுடன் இதை கவனிக்கவும். சங்கீதம் முப்பத்தி இரண்டு வசனம் ஒன்று. எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியமுள்ளவன். எவனுடைய தீமையை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடம் இல்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியமுள்ளவன். நான் அடக்கி வைத்தவரையும் நாளும் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாயிருந்ததினால் என் பலம் வெப்பகால வறட்சி போல வறண்டு போயிற்று. சேலா. அமைதியாக அதை சற்று சிந்தியுங்கள். அடுத்து பார்ப்போமா? வசனம் ஐந்து. நான் என் தீமையை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிக்கையிட்டேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தொடர்ந்து என் கடந்த கால தீமைகளை முடியும் வரை நான் சொல்லுவேன். தேவரீர் என் பாவத்தின் குற்றத்தை மன்னித்தீர், அதை பற்றி அமைதியாக சிந்திப்பேன். நீர் என்னை உடனே மன்னித்தீர். என் பாவத்தை மட்டுமல்ல, அதோடு கூட என் குற்றத்தை குற்றத்தை உங்களை ஒன்று கேட்கிறேன். தேவன் நமது பாவத்தை மன்னித்தால் இனியும் நாம் ஏன் குற்றத்தை நினைக்க வேண்டும்? எனவே நீங்கள் நிராகரிப்போடு வாழ வேண்டிய அவசியமில்லை. நம்மை நாமே வெறுப்பது மத ரீதியானது என்று நாம் நினைக்கின்றோம். ஆமாமா, நான் நல்லவனே இல்லை. கவனியுங்கள், நீங்கள் நீதி என்னும் அங்கியை அணிய வேண்டும். பிறகு உங்கள் தலை உயரட்டும். ஏனென்றால் நீங்கள் வால் அல்ல, தலை. தேவன் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் மேலானவர் கீழானவர் அல்ல. தேவனால் அபிஷேகிக்கப்பட்டுள்ளீர்கள். ஆமென். இந்த உலகில் யாரோ ஒருவருக்கு நீங்கள் தேவை. உங்கள் மனதில் உங்களை பற்றிய சரியான ஒரு எண்ணம் உள்ளவரை உங்கள் வாழ்வில் மன அழுத்தம் என்ற சுமையை உங்களால் அகற்ற முடியாது. உங்களை நீங்கள் விரும்பாவிட்டால் உங்களோடு சமரசம் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் உங்கள் வாழ்வின் எல்லா பகுதியிலும் நீங்களே இருப்பீர்கள். உங்களோடு நீங்கள் இணக்கம் காட்டாவிட்டால் எல்லாமே மிக கடினமாகும். ஆமென். யாருக்காவது அது தேவையா? அது தேவைதான் என்று நான் நம்புகிறேன்.
இயேசு சொன்னார், என்னிடம் வந்து என்னை அறிவாய். முதலாவதாக நாம் மன்னிப்பை பெற வேண்டும் என்றும் பின்னர் நிராகரிப்பில் வாழக்கூடாது என்றும் இயேசு நமக்கு போதிக்கிறார். மன அழுத்தத்தை போக்க இயேசு நான்கு வழிகளை கையாண்டார். நீங்கள் கேட்கலாம், இயேசுவுக்கு மன அழுத்தமா என்று. ஆம், அதை பற்றி நேற்று கூட பேசினோம். பிறருக்கு நன்மை செய்வதற்காக அவர் சென்ற இடங்களில் எல்லாம் அவரை கொல்ல முயற்சி நடந்தது. அதை பற்றி மீண்டும் நான் பேசப்போவதில்லை. யூதாஸ் முப்பது வெள்ளிக்காசுகளுக்காக அவருக்கு துரோகம் செய்தான். பேதுரு அவரை மறுத்தான். அது ஒரு மோசமான நாள். நமக்கும் ஒரு மோசமான நாள் வரக்கூடும். முதலாவதாக எல்லாவற்றிலும் அவர் தேவனை விசுவாசித்தார். ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி மூன்றை அடுத்து பார்க்கலாம். உங்களில் சிலருக்கு பல விஷயங்களில் மன அழுத்தம் இருக்கலாம். அதில் ஒன்றை கூட உங்களால் போக்க முடியாமலும் இருக்கலாம். அது தேவனால் மட்டுமே முடியும். அதை தேவனிடம் கொடுங்கள். அதில் உங்கள் கடந்த கால குழப்பமும் எதிர்கால குழப்பமும் பிள்ளைகள் பற்றிய குழப்பமும் கூட இருக்கலாம். ஒன்று பேதுரு இரண்டு இருபத்தி மூன்று அதை நேசிக்கிறேன். அவர் இழிவுபடுத்தப்படும் போது பதில் செய்யாமலும் பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நீதியை தீர்ப்பு செய்கிறவர்களுக்கு அவர் ஒப்புவித்தார். மீண்டும் இதை சொல்கிறேன், பாடுபடும் போது பயமுறுத்தாமலும் நீதியாய் தீர்ப்பு செய்கிறவர்களுக்கு தம்மையும் எல்லாவற்றையும் அவர் ஒப்புவித்தார். அந்த வசனத்தை நேசிக்கிறேன். அது என் அலுவலக சுவற்றில் பொருத்தியுள்ளேன். அது எனக்கு எப்போதும் ஒன்றை நினைவூட்டும். அதாவது எல்லாவற்றிலும், சிறிய விஷயத்திலும் பெரிய விஷயத்திலும் நடைபெறும் அனைத்து விஷயங்களிலும் அவரை விசுவாசிக்க வேண்டும் என்பதை நினைவூட்டும். தேவன் நமக்காக உள்ளார். அதை நீங்கள் அறியாவிட்டால் அது உங்கள் தவறு. யாராவது என்னை தவறாக நடத்தினால் அவர்களை வெறுப்பதில் என் காலத்தை வீணடிக்க மாட்டேன். அதை அவர்கள் தானாகவே சரி செய்வார்கள் என்று நம்புவேன். எனவே ஒவ்வொரு சிறிய விஷயத்திலும் நீங்கள் தேவனை விசுவாசிக்க வேண்டும். ஏனென்றால் விசுவாசம் தான் நமது ஏமாற்றங்களுக்கான விடையாகும். இரண்டாவதாக, இயேசு தொடர்ந்து ஜெபித்தார். அவர் எப்போதும் மக்களோடு ஒன்றாக கூடி ஜெபிப்பார். விரைவாக எழுந்து ஜெபிப்பார். சில சமயம் இரவு முழுவதும் ஜெபித்திருக்கிறார். அந்த வசனங்களை பற்றி அதிக நேரம் நான் பேசப்போவது இல்லை. இயேசு கெத்செமனே தோட்டத்தில் இருந்தபடி தமது வாழ்வின் கடுமையான நேரத்தை சந்திக்க தம்மை ஆயத்தப்படுத்தினார். அப்போது அவர் தமது சிஷ்யர்களை பார்த்து தம்மோடு ஜெபிக்குமாறு சொன்னார். வேதத்தை படித்ததன் மூலம் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அவரது சீஷர்கள் உறங்கினார்கள். அவர் தம்மோடு பேதுருவையும் ஜெபதேயுவின் இரண்டு பிள்ளைகளையும் அழைத்துச் சென்று தமது துயரத்தை வெளிப்படுத்தினார். அவர்களிடம் அவர் சொன்னார், தான் உணர்ந்ததை அப்படியே சொன்னார். ஆனால் நாம் உணர்ந்ததை அப்படியே நாம் சொல்ல மாட்டோம். அவர் சொன்னார், என் ஆத்மா மிகவும் கவலையோடும் துக்கத்தோடும் உள்ளது. எனவே நான் துன்பத்தில் மரிக்கிறேன். இங்கே இருங்கள், விழித்திருங்கள், நடப்பதை பாருங்கள். சிறிது நேரம் அவர் விலகிச் சென்றார். மீண்டும் அவர் அங்கே வந்தபோது அவர்கள் உறங்கியபடி இருந்தனர். அவர்களை விட்டு அவர் சற்று விலகி இருந்த போதும் அவருக்கு நேர்ந்த ஒரு விஷயம் அவருக்கான ஆற்றலை தந்தது. ஒரு தேவதூதன் அவரிடம் வந்து சேர்ந்தான். அவரை ஆவியில் அவன் பலப்படுத்தினான். அதாவது அவரிடம் வந்து சேர்ந்த தேவதூதன் அவரை ஆவியில் பலப்படுத்தினான். கவனமாய் கேளுங்கள்.
அவர் நம்மை பலப்படுத்துவார். நாம் எப்போதும் ஜெபிப்பதால் மட்டும் தேவன் நமது துயரங்களை எல்லாம் போக்க மாட்டார். ஆனால் நம்மை பலப்படுத்துவதையே அவர் விரும்புகின்றார். ஒரு நல்ல குணத்தோடு நாம் இருப்பதற்கான ஆற்றலையும் அவர் தருகிறார். என் மன அழுத்தத்தை நான் சரி செய்ய நீண்ட காலமானது. அதில் மேலும் நீடிக்க நான் விரும்பவில்லை. தேவனிடம் அதை அகற்றுமாறு வேண்டினேன். ஆமென். மூன்றாவதாக, தமக்குள்ள மன அழுத்தம் முழுவதையும் எப்படி போக்குவது என்பதை இயேசு அறிந்திருந்தார். எப்போது அமைதியாக இருப்பதென்று அறிந்திருந்தார். ஓ ஓ யோவான் அதிகாரம் பதினான்கு வசனம் முப்பது. இயேசு சொன்னார், இனி நான் உங்களுடனே அதிகமாக பேசப்போவதில்லை. இந்த உலகத்தின் அதிபதி மேதையாகிய ஆளுநர், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை, அவனுக்கு பொதுவாக என்னிடத்தில் எதுவும் இல்லை, அவனுக்கு சொந்தமான எதுவும் என்னிடம் இல்லை, என் மீது அவனுக்கு அதிகாரம் இல்லை. அந்த வேத வசனத்தை நான் அதிகமாக போதித்துள்ளேன். இப்போதும் அது எனக்கு பரவசமாய் உள்ளது. ஏசாயா ஐம்பத்தி மூன்றில் வேதம் சொல்கிறது, அடிக்கப்பட கொண்டு போகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போல தம்முடைய வாயை அவர் திறவாதிருந்தார். அநேக நேரங்களில் அதை நாம் படித்திருப்போம், ஆனால் அதை பற்றி நாம் எதுவும் அறியாமல் இருப்போம். ஆகவேதான் வேதம் அதை சொல்கிறது. நீங்கள் மன அழுத்தத்தோடு இருக்கும்போது வாயை மூடிக்கொள்வது எவ்வளவு கடினம் என்று உங்களுக்கு தெரியுமா? அப்போ எப்படி இருக்கும்ல? அதிலிருந்து நாம் பாடம் கற்க வேண்டும். இதை கவனியுங்கள். இயேசு சொன்னார், என் நுகத்தை ஏற்றி என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். தமக்கிருந்த கடுமையான மன அழுத்தத்தை இயேசு எப்படி கையாண்டார் என்பதை அதிலிருந்து நாம் அறியலாம். அவர் வாயை திறக்கவில்லை என்று வேதம் சொல்கிறது. அவர் தமது சீஷர்களிடம் குறிப்பாக சொன்னார், இனி உங்களிடம் நான் அதிகம் பேசப்போவது இல்லை. அவர் இப்படியும் சொல்லியிருக்கலாம், இது எனக்கு மிகவும் கடினமான ஒரு நேரம், என் எதிரிக்கு என்னை பற்றிக்கொள்ள வேறு எதுவும் இல்லை, எனவே என் வாயை நான் திறக்கப் போவதில்லை, நான் சொல்லக்கூடாது எதையும் சொல்லப்போவதில்லை, அதன் மூலம் அவனுக்கு வழிவிட நான் தயாராக இல்லை. அன்றைய தினத்தில் இயேசு தம் வாயை திறக்காது உங்களில் எவ்வளவு பேருக்கு மகிழ்ச்சியாக உள்ளது? அது மிகவும் உற்சாகமான ஒரு விஷயம். மத்தேயு அதிகாரம் இருபத்தி ஏழு வசனம் பன்னிரண்டு முதல் பதினான்கு வரை அது சொல்கிறது, பிரதான ஆசாரியரும் மூப்பரும் அவர் மேல் குற்றம் சாட்டும் போது அவர் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. <laughs> அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, இவர்கள் உன்மேல் எத்தனையோ குற்றங்களை சாட்டுகிறார்களே, அவை உன் காதில் விழவில்லையா என்றான். அவரோ ஒரு வார்த்தையும் பதிலாக சொல்லவில்லை. <laughs> அதனால் ஆளுநர் மிக வியப்படைந்தான். நீங்கள் ஒரு நல்ல மனிதன் என்று பிறர் ஒப்புக்கொள்வது கடினம். நீங்கள் எப்படியோ தெரியாது, ஆனால் நமக்காக நாம் வாதாடுவது மிக கடினம். என்னை நீங்கள் யாரும் புரிந்து கொள்ளவில்லை, சிறிதும் புரிந்து கொள்ளவில்லை. என்னை பற்றி தவறாக நினைக்கிறீர்கள். நான் ஒரு நல்ல மனிதன் என்று உங்களை திருப்திப்படுத்த அனுமதியுங்கள் என்போம். இயேசு அப்படி எதுவும் சொல்லவில்லை. <laughs> பிலாத்துவுக்கும் ஏரோதுவுக்கும் அவர் பதில் சொல்லவில்லை. தம்மீது புகார் சொல்லப்பட்ட போது அவர் அமைதியாக இருந்தார். நமக்காக நாம் எதுவும் வாதாட முடியாது என்று நான் சொல்லவில்லை, ஆனால் அநேக நேரங்களில் அது மோசமாகி விடுகிறது.
இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். அதில் எனக்கு ஒரு ஆச்சரியம். இயேசு சிலுவையில் அறையப்பட்ட ஐந்து மணி நேரம் ஐம்பத்தொன்பது நிமிடங்களானது. அந்த நேரத்தில் பதிவில் உள்ளபடி அவர் கிரேக்க மொழியில் நாற்பத்தி ஓரு வார்த்தைகள் பேசினார். அது ஆங்கிலத்தில் ஐம்பத்தோரு வார்த்தைகளாக உள்ளது. அவர் சிலுவையில் அறையப்பட்ட அந்த ஐந்து மணி நேரம் ஐம்பத்தொன்பது நிமிடத்தில் அந்த வார்த்தைகளை பேசுவதற்கு அவருக்கு சுமார் ஒரு நிமிடமே ஆகியிருக்கும். ஆக அந்த ஐந்து மணி நேரம் ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்தில் அவர் மிக அமைதியாகவே இருந்தார். <laughs> ஆமென். நான்காவதாக இயேசு செய்த காரியம், மன்னித்தலின் மூலம் விரைவாக நமது மன அழுத்தத்தை அவர் போக்குகின்றார். உங்களுக்கு ஒரு குறிப்பு தரட்டுமா? உங்களுக்கு மன அழுத்தமுள்ள ஒரு துயரமான வாழ்க்கை வேண்டுமென்றால் எங்காவது சென்று குற்ற உணர்வை பெறுங்கள். பிறகு இப்படி தொடர்ந்து சொல்லுங்கள், என்னால் அதற்கு உதவ முடியவில்லை, நான் வருந்துகிறேன். நான் உணர்ச்சி வசப்படும் ஒரு நபர், எனது உணர்ச்சிகள் சுலபமாக பாதிக்கப்படும் என்று. அதை நிறுத்துங்கள். யார் ஒருவர் விரும்பினாலும் அவர்கள் உணர்ச்சி சுலபமாக பாதிக்கப்படும், அது உண்மை. சிலுவையில் இயேசு சொன்னார், பிதாவே அவர்களை மன்னியும், தாங்கள் செய்வதை அவர்கள் அறியவில்லை. சிலுவையில் அப்படி சொன்னார். அந்த மக்களையே அவர் மன்னித்திருக்கும் போது நமது அன்றாட வாழ்வில் நாம் செய்யும் தவறுகளுக்கு அவரிடம் மன்னிப்பு கேட்கலாம். நீங்கள் என்னிடம் எதிர்பார்ப்பதை அப்படியே நான் சொல்கிறேனா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் நான் உங்களுக்கு போதிப்பது மன அழுத்தத்தை போக்குவதை பற்றியதாகுமானால் அது மட்டுமே உங்களுக்கு நல்ல பலனை தராது. உங்கள் மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம். முதலில் அதற்கான காரணத்தை நீங்கள் அறிய வேண்டும். ஆனால் நீங்கள் குற்ற உணர்வோடு இருந்தால், பிறர் மீது வெறுப்புடன் இருந்தால், பிறர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்களோ என்ற கவலையோடு இருந்தால், அதை பற்றி எல்லா நேரமும் பேசியபடி இருந்தால் உங்கள் மன அழுத்தம் மேலும் அதிகரிக்கும். ஏனென்றால் உண்மையான மன அழுத்தம் நம்மை சுற்றி நிகழ்வதிலிருந்து வருவதில்லை, நம் உள் மனதிலிருந்து தான் அது வருகிறது. ஆமேன். அதை நீங்கள் புரிந்து கொண்டால் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அப்போஸ்தலர் இருபத்தி நான்கு பதினாறு, அதை நீங்கள் பார்க்க விரும்புகிறேன். அது ஒரு மகத்தான வேத வசனமாகும். அப்போஸ்தலர் பவுல் சொல்லியிருக்கிறார், நான் எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாய் இருக்க முயற்சி செய்கிறேன். என் தேகத்தை சங்கடப்படுத்தாமல், யார் மீது உள்ள பற்றையும் புண்படுத்தாமல், பரிசுத்த உணர்வோடு உலக பிரகாரமான ஆசைகளை களைந்து எல்லாவற்றையும் விட முயற்சி செய்கின்றேன். இதனால் நான் தேவனுக்கும் மனிதருக்கும் முன்பாக குற்றமற்ற மனசாட்சி உடையவனாயிருக்க முயற்சி செய்கிறேன். அதை நான் நேசிக்கிறேன். பவுல் சொன்னார், இதை நான் முயற்சி செய்கிறேன் என்று. அது தானாக உங்களை தேடி வராது. தினமும் காலையில் எழுந்து அதற்கான முயற்சியை நீங்கள் செய்ய வேண்டும். தினமும் நம் மாம்ச இச்சைகளுக்கு மறுப்பு சொல்ல வேண்டும். தினமும் நம்மை நாம் ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும். அது ஏன் தெரியுமா? நம் எல்லோருக்கும் ஒரு லட்சியம் வேண்டும். அதற்காக நாம் ஒன்று கூடி இணக்கம் தெரிவிப்போம். நாம் ஒன்றாக இணைவோம். அதன் மூலம் சாத்தானுக்கு நாம் வழிவிடாமல் இருப்போம்.
எப்போது நமக்கு மன அழுத்தம் வந்தாலும் நாம் இப்படி சொல்வோம். எல்லோரும் சொல்லுங்கள், no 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 no. அதை நான் பலமுறை சொல்லிவிட்டேன், இனி சொல்லப்போவதில்லை. உண்மையை சொல்லப்போனால் உங்கள் வாழ்வில் மன அழுத்தத்தை குறைப்பது நல்லதுதானே? அதன் பிறகு தேவனின் உதவிக்கு நாம் பாத்திரமாக இருக்கலாம். ஒன்று பேதுரு ஐந்து ஏழு, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை அவர் மேல் வையுங்கள்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு W W W dot J M M India dot ஓஆர்ஜியில் உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.